மாநிலம் போற்றிடும் மாபரனே, இயேசு மாமரி காவலனே. மாநிலம் போற்றிடும் மாபரனே, இயேசு மாமரி காவலனே. கிறிஸ்துவுள் அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இன்று புனித யோசேப்பு பெருவிழாவை நாம் கொண்டாடி மகிழ்கின்றோம். ஏனென்றால் புனித யோசேப்பு இயேசு, மரி இவர்களுக்கு மட்டும் காவலராக இருக்கவில்லை, நாம் ஒவ்வொருவருக்கும் பாதுகாவலராக இருக்கிறார். ஆம், இயேசு கிறிஸ்துவினுடைய வளர்ப்பு தந்தையாகவும் கன்னி மரியாவினுடைய கணவராகவும் இந்த பார்போட்டும் திருச்சபைக்கு பாதுகாவலராகவும் இருக்கின்றார். ஏன், கல்வி நிறுவனங்களுக்கு பாதுகாவலர், நல் மரணத்திற்கு பாதுகாவலர், கற்புக்கு பாதுகாவலர், அதிலும் சிறப்பாக நல் குடும்பத்திற்கு பாதுகாவலராக இருக்கிறார். அன்பார்ந்தவர்களே, விவிலியத்தில் புனித யோசேப்பை பற்றி ஒரே ஒரு வார்த்தை அழகாக சொல்லப்பட்டிருக்கிறது, அவர் ஒரு நேர்மையாளர் என்று. நேர்மையாளர் என்றால் என்ன? கடவுளுடைய திருவுளத்திற்கு ஏற்ப பணிந்து நடப்பது. அன்பார்ந்தவர்களே, மனிதர்களாகிய நாம் அனைவரும் குறைவுள்ளவர்கள், பலவீனமுடையவர்கள். புனித யோசேப்பு கடவுள் கிடையாது, வானதூதர் கிடையாது, நம்மை போல ஒரு மனிதர். ஆனால் கடவுளுடைய விருப்பம் என்ன, கடவுளுடைய திட்டம் என்ன, கடவுளுடைய திருவுளம் என்ன என்பதை உள்வாங்கி அப்படியே வாழ்ந்து காட்டியவர் தான் புனித யோசேப்பு. அதனால்தான் அவரை நேர்மையாளர் என்று சொல்லுகின்றோம். கடவுள் நேர்மையாளர்களை ஆசிர்வதிக்கிறார், உழைப்பவர்களை ஆசிர்வதிக்கிறார், தன்னுடைய கடமைகளை கண்ணும் கருத்துமாக செயல்படுபவர்களை ஆசிர்வதிக்கிறார். அப்படிதான் யோசேப்பை கடவுள் தேர்ந்து கொண்டார். ஏசாயா 42:1 மற்றும் 4 உள்ள இறை வசனங்களை நாம் பார்க்கிறோம். நீ எனக்கு உரியவன், நான் உன்னை தேர்ந்து கொண்டேன், எனது பார்வையில் நீர் வெளியேற பெற்றவன் என்று சொல்வது போன்று கடவுள் யோசேப்பை பார்த்தார். கடவுளுக்கு உகந்தவாகவும் இந்த விண்ணக மண்ணகத்திற்கு தூய்மையான ஒரு மனிதரை கடவுள் தேர்ந்து கொண்டார். அதனால்தான் கடவுள் யோசேப்பை பார்போட்டும் இந்த திருச்சபைக்கு பாதுகாவலராக நமக்கு கொடுத்திருக்கிறார். அவரிட போங்க, யோசேப்பிடம் செல்லுங்கள், யோசேப்பு என்றால் எபிரேய மொழியில ஜோசப் என்று அர்த்தம். அதாவது கடவுள் அருளுகின்றார், கடவுள் கொடுக்கிறார், கடவுள் வளர்ச்சியை கொடுக்கிறார். ஆக யோசேப்பு என்ற பெயரிலே கடவுள் வளர்ச்சியை கொடுக்கிறார் என்று அர்த்தமாகிறது. அதனால்தான் நாம் நம்முடைய வாழ்க்கையில நாம் வளர்ச்சியை பெற வேண்டும் என்றால் அது குடும்பமாக இருக்கட்டும், அது கல்வியாக இருக்கட்டும், நம்முடைய வாழ்க்கையாக இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், யோசேப்பிடம் செல்லுங்கள். பழைய ஏற்பாட்டு யோசேப்பு வாரி வாரி கொடுத்தார். தன்னுடைய சொந்த சகோதரர்களாலே விற்கப்பட்டவர். கடவுள் பாருங்க, அவரை எகிப்து நாட்டினுடைய அரசனுக்கு ஒரு முக்கியமான ஒரு தொண்டராக இருக்கிறார். அரசன் அவரை உயர்த்துகிறார். அந்த நாட்டினுடைய ஆளுநராக உயர்த்தி எல்லாருக்கும் வாரி வழங்குங்கள், உனக்கு எல்லா அதிகாரம் நான் கொடுக்கிறேன் என்று சொல்லி அரசன், அந்த எகிப்து நாட்டின் அரசன் யோசேப்புக்கு வாய்ப்பை கொடுத்தார். அந்த வாய்ப்பை பயன்படுத்தி எல்லாருக்கும் நல்லவராக வாழ்ந்தார். அதுபோலதான் புனித யோசேப்பும் நம் ஒவ்வொருவருக்கும் வாரி வழங்குகின்றார். கீழ்ப்படிதலின் ஒரு முன் மாதிரிகை, அமைதியில, பேசுவதில் அடக்கம், பணிவு. ஆனால் வாரி கொடுப்பதில் கடவுளிடத்தில் நம்மிடத்தில் கடவுளிடத்தில் பரிந்து பேசி நமக்காக அவர் வாரி வழங்குவதில் நம்முடைய வளர்ச்சியில மிக மிக முக்கியமானவராக இருக்கிறார். ஆகவே யோசேப்பிடம் செல்லுங்கள். புனித யோசேப்பு நம் குடும்பங்களை, நம் வாழ்க்கையை ஆசீர்வதிப்பார். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. ஆமென்.